ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க?
இல்ல, இதோட எத்தனை ஒரு நிமிஷம் ஸ்டாப் பண்ணு.
இன்னைக்கு
இதோட எத்தனை வீடியோ? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தாத்தா என்ன முடிச்சிடலாம் ஒரு வீடியோ போடு தாத்தா.
ம் இப்போ என் தங்கச்சி வந்து பிரியாணி செய்ய போகிறோம் நைட் சாப்பாடுக்கு. வெங்காயம் தக்காளி வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மேடம். பவி பெரிய வெங்காயமாக கட் பண்ணு, நீட்டு வாக்கில் கட் பண்ணு. அக்கா எங்கள் அம்மாஜி சாணி அள்ளி கொட்டிட்டு வர்றாங்க. அங்கே எங்கள் அம்மா ஹைரா குட்டியை வச்சிருக்கு. எங்கள் ருத்துரு பேசாமல் உட்காந்துருக்கேன். எங்கள் தாத்தா இப்போதே வேலைக்கு போயிட்டு வந்தாங்களா, இப்போதே வந்திருக்காங்க. டீ ரெண்டு டீ குடிச்சிட்டாங்களா, அதனால டீயெல்லாம் வேணான்ட்டாங்க. இப்போ போய் நான் ஃப்ரிட்ஜில் இருக்க கறியை வந்து வெளியில் எடுத்து வைக்கணும். இங்கே பாருங்க, எங்கள் பீசர் இருக்க நிலமைய, கிளாஸ் ஒட்டிக்கிடுச்சு. கத்தியை தர்பூசணி எடுத்து சாப்பிட்டு கத்தியை வேறு உள்ளுக்கு வச்சுருக்காங்க. இதில் மாவு இருக்குது. இதில் வந்து காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு பண்ணி வச்சுருக்கேன்னா மசாலா போட்டு வச்சுருக்கேன் அது. இதில் வந்து பாலாடை இருக்குது. ஃப்ரிட்ஜில் இப்படி ஃபுல்லாக இருக்கவும் பாலாடையை தூக்கி கீழே வச்சுருக்கேன். லைட்டாக பாலாடை கீழே வைக்க மாட்டேன். இதில் வந்து மட்டன் இருக்குது, அதில் வந்து சிக்கன் இருக்குது. இது பாருங்களேன், இந்த ரத்தம் ஒழுகி இப்படி கட்டியாக இருக்குது மட்டனோட ரத்தம். இங்கே பாருங்க, இந்த கறி காலையில் வாங்கிட்டு வந்தது தான் என் ஃப்ரெண்ட்ஸ், அதனால கழுவாமல் தூக்கி வச்சுட்டாங்க.
இங்க அவதான்
ஃப்ரெண்ட்ஸ் வெங்காயம் தக்காளி கட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து புதினா கொத்தமல்லி, அதுக்கப்புறம் பச்சை மிளகா. ம் ஒரு குட்டி பிள்ளை முறுக்கு சாப்பிடுமா?
இல்லாத பொல்லாத விஷயங்கள் ஆ
அட உத்தரா, இந்த குறுக்கு வாழ்க்கையில முறுக்கு இருக்கும்.
எடுத்தாரா முறுக்கு?
ஆ, எனக்கு வேணாம்.
உனக்கு எடுத்து சாப்பிட சொல்கிறாங்க.
அங்கே இரு.
என்ன அப்படி பாக்குறாளே?
அவங்க தாத்தாவே டயர்டாக இருக்க டயர்டாக இருக்காங்க. அவங்களே குறு குறுன்னு பார்த்தா என்னன்றது.
ஹைராவ்
காலையில எல்லாம் அப்படியே க- முழங்கால் ரெண்டு கட்டு கொண்டு கொட்டுத்து பிடிச்சி கட்டு காலு கையெல்லாம்
வேலை கஷ்டப்பட்டு பார்க்குறாங்க.
போதுமாலே இங்கி.
அடுத்த முதல் பீஸு கீழே வந்துருச்சுல.
ஏன்டா எங்கடா பீஸ் கீழே விழுந்துருக்கு?
இந்தா
அது ரொம்ப பெரிய பீஸ்டா.
சிரிச்சு சிரிச்சு வரலாம்,
இங்கே பாருங்க, இது ஃபுல்லாமே எலும்பு.
ஓடி வரலாம்.
இது ஃபுல்லாக கறி. கறியை மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் பிரியாணிக்கு போட போகிறோம்.
அம்மனி சிலுக்கு,
மட்டன் பிரியாணி சாப்பிட்டு ரொம்ப காலமாகி போச்சு.
அப்பா வந்து சிலுக்கு
இன்னைக்கு மட்டன் பிரியாணி.
சிலுக்கு. திங்க பழம் பழுத்து திங்காம காலியாயிடுச்சு.
கொடுக்காதம்மா அவளுக்கெல்லாம் பூரியை கொடுக்காதம்மா, சும்மா சளி பிடிச்சி
யாருக்கு கூலிங்கு? சின்ன பிள்ளைக்கா? பரவாயில்ல.
அப்புறம் சளி எல்லாம்
ரொம்ப
பைத்ரா எனக்கு தெரிஞ்சு
சளி பிடிச்சா வந்து
பைத்ரா ஓயாமல் அலையிற. ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு பிரியாணி செய்ய போகிறேன். மட்டன் பிரியாணி செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. எப்படி வரப்போகுதுன்னு எப்படி வரப்போகுதுன்னு தெரியலை. வாங்க பண்ணதுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேவையானது வந்து கொஞ்சம் எண்ணெய், அதுக்கப்புறம் இந்த நெய் ஃப்ரெண்ட்ஸ் காமி. இந்த நெய் இந்த கொஞ்சந்தே இருக்குது. அதுக்கப்புறம் நான் பாலாடை எடுத்து வச்சுருக்கேன், அதை உருக்கணும். அவ்வளோதான் காலி. அப்புறம் பட்டை, பிரியாணி பைசஸ்,
தயிர் வேணுமா? தயிர் குடிக்கிறியா?
வெங்காயமும் பச்சை மிளகாயும்.
அப்படியே பார்க்க விட்டு பக்கத்துல படுக்க விட்டு அது பாக்குதா இல்லையா அப்படிங்கிற சரி.
பழைய ஃப்ரிட்ஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு, எடுத்துட்டு வா.
டிவி சவுண்டா போட்டு உட்காந்துறாங்க வீடியோ.
இதில் அடுத்து வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அடுத்து வந்து தக்காளி போடுறேன். உப்பு எங்க? தக்காளி வதங்க உப்பு உப்பு போட்டு நல்லா தக்காளி வதங்கணும்.
அப்புறம் மட்டன் உப்பு தேவையான அளவு உப்பு போட்டு ம் பிரியாணி மசாலா. மட்டன் வந்து நல்லா வெந்துருச்சா, அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா போடுறேன். இருகைதாமா இந்த வந்துட்டேன் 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 வந்துட்டேன். இந்த அளவுக்கு மசாலா போதும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த உரப்பே கரெக்டாக இருக்கும்.
இருக்கு உள்ள கருப்பு இருக்கு, கருவேப்பிலை போடுறேன்.
ஆ புரிஞ்சுக்கலையா? என்ன முன்னாம பிரியாணி இல்லைன்றாலும் நீ வர்றதுக்கு முன்னாடி இருந்து கிண்டிக்கிட்டே இருக்காங்க.
இதுதான் மெயின் ரெசிபி.
என்ன சார் மேடம் நோக்கத்துக்கு கிளப்பி போடுறீங்க?
அது போட்டால் தான் நல்லா இருக்கும். சிக்ஸ்டி ஃபைவ் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி இருக்கும்.
சவுண்டு இன்னும் நான் எடுக்கலை.
இது
என்ன சிக்ஸ்டி ஃபைவ்க்கு இவ்வளோ போட போறீங்க? ஏய் மாமா
அப்படியே பாத்திரம் கட்டி தான் வச்சுக்கல.
அதான் இன்ன வரைக்கும் தந்துட்டு பாக்கு.
அவதான் போட்டுட்டீங்களா?
எங்க ஐயோ
ஐரா போட்டோம். செகண்ட் கருவேப்பிலை போட்டோம். தேர்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மஞ்சள் பொடி போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை அந்த பிள்ளைக்கு
உனக்கு நாளைக்கு லீவா?
பவி லே.
அசிங்கப்படுத்தி விட்டுருக்காங்க. அது மீனா சத்தவங்க போனதுக்கப்புறம் போய் சாப்பிட்டேன்.
ஒரு கிராஸ் அறுத்து விட்றா டேய், ஒரு மூளை அறுத்து விட்றா அப்படியே.
இது கடலை மாவு போடுவாங்கல்ல
அதெல்லாம்
அதுக்கப்புறம் பவி அதுக்கு வந்து புதினா கொத்தமல்லி போடுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து லெமன் புழிஞ்சு விட்றோம்.
சால்ட்டு
உப்புங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மிளகும் சீக்ரெட் மசாலா போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
கட் பண்ணு கட் பண்ணு. அங்கே பேசிக்கிட்டு ஃபோன் கத்தாம
சீக்ரெட் மசாலா வேணும்னா உங்க போ கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் யூடியூப்ல உரம் பத்து மாசப்பா
அதில் மசாலா போடுறாங்க.
சட்டி கவுந்துருச்சு.
ஆ பிரியாணி சட்டி கலந்துருச்சு.
கிண்டுற கிண்டு அந்த மாதிரி.
பார்த்து கிண்டுங்க ப்ரோ.
இதுக்கப்புறம் தண்ணீர்.
சாம்பார் மாதிரி இருக்கு மேலே.
உரப்பு இல்லாத பிரியாணின்னா அப்படித்தே இருக்கும்.
உரப்புலாம் மேலே இருக்கும் போடுற.
ஆமாடா, உரப்பு ரொம்ப கம்மியாக தான்டா போட்டிருக்கேன்.
ம்
அடுத்து வந்து உப்பு. உப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது பிரியாணியில். உப்பாச்சும் கரெக்டாக போடணும். உரப்பே ரொம்ப கம்மியாக இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ எங்கள் மாமா வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ரெடி பண்ணிட்டாங்க. நான் பிரியாணி ரெடி பண்ணுறேன். இதை மட்டும் இப்போ கொஞ்சமாக பொரிச்சுட்டு எல்லாத்தையும் தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு பார்த்துக்கிறோம் எல்லாத்தையுமே. இப்போயே மணி எட்டு எட்டு கிட்ட இருக்கும்லடா ருத்ரா?
ஒம்பது மணி ஆயிடுச்சு.
ஒம்பது மணி ஆயிடுச்சு. அவ்வளோலாம் இருக்காது, எட்டரை இருக்கும். அதுக்கப்புறம் பிரியாணி இது மட்டும் சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் பிரியாணி ரெடி பண்ணோன்னா கொஞ்சமாக பொரிச்சுக்கிட்டு சாப்பிட வேண்டியதே பிரியாணியை. பிட்டை விற்கலை, தயிர் வெங்காயம் வை தயிர் வெங்காயம் வைப்பேன் கொஞ்சமாக. முட்டையெல்லாம் இல்லை வீட்டில், அவிக்கலை முட்டையெல்லாம்.
ரெண்டு இருக்கு.
ரெண்டு முட்டை இருந்தால் அப்போ எல்லாத்துக்கும் வேணும்ல.
சொல்கிறேன்.
எனக்கு பிரியாணிக்கு வந்து முட்டையோட சாப்பிட்டாதே ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு
அப்புறம் நீ சாப்பிடு, நீ சாப்பிட வச்சு.
பிரியாணி, முட்டை, தயிர் வெங்காயம் அப்படி சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
வெதை எங்கள் மொட்டை காத்தாரு.
அம்மா கோழி ஃபுல்லாக அடைஞ்சிருக்கு இங்கிட்டு வா.
சங்கீதா வரைக்கும் நல்ல விதமா பண்ணாங்க.
புரிஞ்சு
வணக்கத்தை போட்டு
வணக்கம். நான் தான் காயத்தோட அம்மாச்சி,
பவித்ராவே அதில் யாரும் தெரியாது. நான் பவித்ரா அம்மாச்சியா
சங்கீதாவோட அம்மாச்சி.
சங்கீதாவே யாரும் தெரியாது.
சங்கடப்படாதீங்க.
சங்கீதா
சப்போர்ட் பண்ணுங்க,
நீ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
பவி
கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க,
இதுக்குள்ள எடுத்து வச்சிருவா பவி பாதிய.
அவ்வளோதான், முடிச்சுக்கிறோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஏன் உரலை கம்மி பண்ணிடுங்க, அவத்தான் உரலை ஏற்றிடுங்க.
அது எப்படி நான் உங்க ஊரில் கம்மி பண்ண முடியும்?
கருப்பு முது பாரு, வேர்க்கிற இது எப்படி
ஆ
பவி இவ்வளோ குறைச்சா போதும்ல
அரிக்குது, கச்ச கச்ச அரிக்குதா?
ம்.
நைட்டுக்கு.
வேக்கூரு வே
ஃப்ரெண்ட்ஸ் பிரியாணி ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள் தீ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எரியுதுண்டு. அப்பயுமே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ நான் போன தூக்கிட்டு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்களே, டென்ஷன் ஆயிடுவாங்க. அதனால் டக்கு புக்குண்டு பிரியாணி இப்போ கொதிச்சுக்கிட்டு இருக்கு. தம்மை போட்டு விட்டு இங்கே பாருங்கள் சிக்ஸ்டி ஃபைவ் அதை பொரிக்க போகிறேன்.
கையெழுத்து பார்த்துருக்கீங்களா?
கையில் வீட்டில் தானே இருந்துச்சு கவி, அதில் சார்ஜர் போயிடாம. ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து பாம் ஆயில், ரேஷனில் கொடுக்குற பாம் ஆயில். இது இந்த சைடு ஒத்தடுப்புலேயே சமைக்க லேட் ஆகுது. இந்த சைடுமே கெங்க போட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. தம் போட போகிறேன். இப்படி விறகடுப்பில் சமைக்கிறது குளிச்சுட்டு சமைக்க சமைச்சாலும் குளிக்காத உடம்பு மாதிரியா இருக்குது. பார்த்துக்கிட்டு இருக்கேன் நீங்கள் வாட்டிக்கு எடுத்து. ஃப்ரெண்ட்ஸ், நான் செஞ்ச மட்டன் பிரியாணி எப்படி இருக்குன்னு பாருங்களே. நல்லா இருக்குது பார்க்க, பொது பொதுண்டு சூடாக இருக்குது. சாப்பாடு கொலையெல்லாம் இல்லை, கரெக்டாக இருந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். தெரியுதா பார்க்க?
அவன் லைட்டாக டேஸ்ட் பார்த்து நல்லா தான் இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா? என் தங்கச்சி லைட்டாக டேஸ்ட் பார்த்துருக்காங்க, நல்லா இருந்துச்சு. இப்போ எங்கள் தாத்தாவுக்கு போட்டு கொடுத்துட்டோமா சாப்பிட்றதுக்கு. இங்கே பாருங்கள், இந்த ஈரல். இது வந்து சிக்ஸ்டி ஃபைவ்.
சொல்ற கேட்க மாட்டாங்க, சொல்ற கேட்க நிலைமையில அவங்க இல்ல.
எந்த அளவுக்கு பேசுறதுனாக்கா அந்த அளவுக்கு பொம்பளை பேசுற ஏன் கேட்க
எல்லாம் காஞ்சி வச்சுங்க, எல்லாம் காஞ்சி வச்சு
இது வந்து தயிர் வெங்காயம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சா சாப்பிட்றதுக்கு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ சாப்பிட்டாங்க சாப்பிட்டாங்களா? எவ்வளோ சாப்பிட்டு கொடுத்தாங்க?
அரங்க.
அரை கிலோ என்ன அரை கிலோ கொடுத்தாங்களா? முப்பது கிலோ நாற்பது கிலோ இருக்கும்.
ஆமா, ஐம்பது கிலோ.
ஒரு முப்பது கிலோ இருக்காங்கம்மா.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் நைட்டு.
முடிக்கிறீங்க சின்னதா
நான் தான் முடிச்சோம்.
பருக்கு பருக்கு முடிக்கிறீங்க.
எட்டு
இதான் சாப்பிடணும்னா இவ்வளோ அழுக, இவ்வளோ சாப்பிடுறேன்.
இன்றைக்கி பிரியாணி செஞ்சு எல்லாருமே நீட்டாக சாப்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவுதான் இந்த வீடியோ.
சாப் சப்பு வேகமாக இருக்கு.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.